ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரோதி வருடத்திற்கு உண்டான guru peyarchi பலன்கள் dhanusu rasi நண்பர்களுக்காக. இந்த வருஷத்துக்கு உண்டான guru peyarchi எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிடம் முப்பத்தி ஆறு வினாடிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து ருண ரோக சத்துருஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துமா? ராசிநாதன் ஆறில் போய் மறையிறாரே அப்படின்னு கேட்டால் நல்ல விஷயத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பயிற்சியாகி விரயஸ்தானத்தை பார்க்குறாரு, இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் ரீதியாக முதலீடுகள் செய்து அதன் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக செலவுகளை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். அதாவது உங்கள் தொழிலுக்காக நீங்கள் முதலீடு பண்ணணும், அதில் வருமானத்தை கொடுப்பாரு, திருப்பி செலவு பண்ண வைப்பார் குரு பகவான். இதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த வீண் விரயங்கள் குறைகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஆண்டு, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆறாம் இடத்துக்கு போகிறாருன்னு பயப்பட வேண்டாம். ஆறாம் இடத்துக்கு போனாலும் பார்வை பலம் அமோகமாக இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த dhanusu ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு என்ன பலன்களை தரும்னா, குடும்பம் சுபிக்ஷம் அடையக்கூடிய, அதாவது இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, இரண்டாம் இடத்ததிபதி மூன்றில் போய் மறைஞ்சிருக்காரு. சனி மூன்றாம் இடத்துல மறைஞ்சா என்ன நல்லதை தரணுமோ இதுவரைக்கும் கொடுத்தாலும் இன்னும் அதை முழுசாக கொடுக்காம இருக்காரு. இப்பொழுது இந்த வருஷம் ஆரம்பத்திலேருந்தே மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்தே சனியும் குருவும் போட்டி போட்டு கொண்டு கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இதில் பார்த்தேன்னா இந்த குடும்ப தலைவிகள், dhanusu ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பம் சுபிக்ஷம் அடையும்னு சொன்ன, குடும்பத்தில் உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடமான ஆறாம் இடத்துக்கு குரு பயிற்சியாக இருக்காரு. குழந்தைகளால் சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டு இந்த ஆண்டு. அதே சமயம் வியாபாரிகளுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சரி, வியாபாரத்துக்கு வியாபாரிகளுக்கு எப்படின்னா படிக்கின்ற குழந்தைகளுக்கு அப்படின்னு, ஏன்னா நான் இப்படி ஸ்கிப் பண்ணி போகிறேன்னு கவலைப்படாதீங்க, மாற்றி மாற்றி சொல்கிறேன். ஏன்னா ஐந்தாம் இடத்தை பேஸ் பண்ணி தான் பலன்களை சொல்கிறேன். அதனால் ஐந்தாம் இடம்ங்கிறது படிப்பு ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், அந்த ரெண்டுமே நல்ல பலன்களை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா அந்த ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்துல குரு பயிற்சியாக இருக்கார். அதனால் குழந்தைகளால் வருமானம், வியாபாரத்தால் வருமானம், குழந்தைகளால் வளர்ச்சி ஏற்படுதல் போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக, குழந்தைகளின் திருமணத்தின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் உறவுகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும்.
மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் மாணவ மாணவிகள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதே சமயம் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கடின முயற்சிக்குண்டான பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு வேலை கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, ஃபாரினுக்கு போவீங்க, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வருது உங்களுக்கு. ஃபாரின்லேயே இருக்க சார் எனக்கு வந்து ப்ராப்பரான வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் இந்த வருடம் நிரந்தர வேலையை தருவதற்குண்டான யோகத்தையும் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த பெற்றோர்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள், உடல் உபாதைகள்லாம் விலகுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷமாக இருப்பீங்க, ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க, மன நிம்மதியோடு இருப்பீங்க. எதிரிகளின் தொல்லை விலகும், எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். அதே சமயம் விவசாய நண்பர்கள் விவசாய நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்ததிபதி ஆறில் போய் மறையிறதுனால பூமி தொடர்பான விஷயத்தில் ஏதாவது வழக்கு இருந்தாலோ இல்லை உங்கள் இடத்தை அரசாங்கம் எடுத்துன்னு இருக்கு அதுக்கு பணம் வராமல் இருந்தாலோ அதில் வெற்றி அடைந்து அந்த பணத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ பூமி தொடர்பான லாபம் ஏற்படுகின்ற ஆண்டாக விவசாய நண்பர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணி கொடுக்குறவாளுக்கெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வய வயதானவர்கள், வயோதிகர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், ஆறாம் இடம் ருணரோகஸ்தானம்ங்கிறதுனால கொஞ்சம் உடம்பு உபாதை இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சனி பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு இருக்கிறதுனால தந்தை வழியிலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இது வயசானவங்களுக்கும் பொருந்தும், இளம் பிராயத்தினருக்கும் இது பொருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்திங்கன்னா பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா தொடர்பு தொழில் செய்யக்கூடியவங்க, யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க, அதே சமயம் இந்த விஜேஸ், வீடியோ ஜாக்கீஸ், இவங்கெல்லாம் பேசுகிறது யாரெல்லாம் பேசுகிறத தொழிலாக வச்சுருக்காங்களோ, காம்பேரிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எந்த தொழில் பண்ணாலும் சரி பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்குஸ்தானம் வலுக வலுவடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு அபரிமிதமான வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபார அனுகூலம் எல்லாமே கரெக்டு தான் சார். எங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை இந்த வருஷம் பேசினா மட்டும்தான் தீர்க்க முடியும். கோர்ட்டுக்கு போனால் தீராது, கோர்ட்டுக்கு போனால் பிரச்சனை ஜாஸ்தி தான் ஆகும், எதிரிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக ஏதாவது செலவு இருந்ததுன்னா இந்த வருஷம் பண்ணினீங்கன்னா அவங்க she will come healthy. அவங்க உடம்புல முழு நல்ல முன்னேற்றத்தை காண்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்களின் அமைப்பின் காரணமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் துவங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வருடம் அமோகமான பலன்கள் ஏற்படும். ராசிநாதன் ஆறில் மறையிறாருன்னு நினை பயப்பட வேண்டாம். ஆறாம் இடம் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அந்த இடத்துல அவருக்கு ஸ்தானபலம் கிடையாதுங்கிறதுனால அதுவே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். ஒரு கிரகம் அந்த இடத்துல கெட்டு போகிறது, அந்த கெட்டு போகக்கூடிய கிரகம் கெடுதலை சந்திக்கிறதுனால ஸ்தானபலம் இல்லாதது போகிறதுனால அது உங்களுக்கு ராஜயோகத்தை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு வருமானம் ஏற்படும். சுய சம்பாத்தியத்தில் சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஸோ இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரு பெயர்ச்சியானது தனுசு ராசி நண்பர்களுக்கு பெரிய வளர்ச்சியையும் சொத்து சேர்க்கையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகான்கள் வழிபாடு செய்யுங்க. அதுவும் மகான்கள் வழிபாடுனா சித்தர் வழிபாடு செய்வது சிறப்பு. சித்தர் வழிபாடுங்கிறது வந்து சித்தர்கள் எங்கே இருக்காங்களோ, திருவண்ணாமலையில் இருப்பாங்க, வெள்ளியங்கிரியில் மலையில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் மலை சம்மந்தப்பட்ட பழனி மலையில் கூட இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் போயிட்டு ஒரு நாளில் பிரதட்சணம் பண்ணிட்டு வரக்கூடாது. திருவண்ணாமலை போயிட்டு என்ன பண்ணுறோன்னா, பாதி பேர் நைன்ட்டி பர்சன்ட் மக்கள் பண்ணுறது வந்து அங்கே நடந்து போகும்போது வேண்டாத விஷயத்தை பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு கண்டதையும் தின்னுண்டு அப்படி போகக்கூடாது. மௌனம் அனுஷ்டிக்க வேண்டும். மௌனமாக கிரிவலத்தை சுற்றிட்டு வாங்க. அப்பொழுது சித்தர்களின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். என்னுடைய பர்சனல் அனுபவம், அங்கே போய் தான் எனக்கு இந்த ஜோசியத்துக்கு உண்டான அறிவுரையே அங்கே கிடச்சிது. அதுக்கப்புறம் அந்த செகண்டில் தேடி பார்த்தா ஆளை காணோம். இதை நம்ம சொன்னால் வெளியில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் அனுபவம் அனுபவப்பட்டால் மட்டும்தான் நெருப்பு சுடுங்கிறது எப்போ தெரியும்? அப்பா சொல்லியிருப்பார், அம்மா சொல்லியிருப்பாங்க, டே குழந்தை அவ நெருப்பு தொட்டா சுடுண்டா அப்படின்ட்டு. அந்த சுடும் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எப்படி தெரியும்னா, கொண்டு போய் நெருப்பில் கை வச்சாதான் சுள்ளுன்னு ஏறும் சுடு சூடு. அச்சச்சோ கையை வச்சுட்டேனே அப்படின்ட்டு அழுவோம், கையை உதறுவோம், கொண்டு போய் தண்ணியில் கை வைப்போம். அதுக்கப்புறமா தான் இதுதான் சூடுன்னு தெரியும். அந்த அனுபவம் திருவண்ணாமலைக்கு போனால் மட்டுமே தான் தெரியும். அதனால் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி ராத்திரி ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போகிறாரு. இந்த காலகட்டத்தில் எப்பொழுதெல்லாம் முடிகின்றதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறதோ ஃப்ரீ டைம் ஏற்படுத்திக்கோங்க. அப்பொழுதெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு போகிறது விசேஷம் கிடையாது. வெள்ளிக்கிழமை தோறும் அல்லது வியாழக்கிழமை தோறும் அல்லது நீங்கள் பிறந்த பிறந்த கிழமைகளில் போய் திருவண்ணாமலையில் கிரிவலம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளியங்கிரி மலையில் போயிட்டு தியானம் பண்ணுங்க. அங்கே போயிட்டு ப சும்மா வெ வெட்டியாக சுற்றிட்டு வரக்கூடாது. அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு இடத்துல ம மரத்துக்கு கீழேயோ இல்லை மலைக்கு குகைக்குள்ளேயோ உட்காந்து அங்கே அந்த ஊரில் இருக்கிற உள்ளூர் வாசிகளை கேட்டு தெரிந்து கொள்வது அவசியம். அங்கே போனோமா உடனே சுற்றிட்டு வந்தோமான்னு இருக்கக்கூடாது. அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கி அங்கே இருக்கிறவங்க கிட்ட பேசி இங்கே எந்த இடத்துல நம்ம வந்து தியானம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் உட்காந்து ஆளரவமற்ற இடத்துல, மனுஷங்க நடமாட்டம் இல்லாத இடத்துல, கொஞ்சம் பாதுகாப்பான இடமா பார்த்து அந்த இடத்துல பத்மாசனத்தில் அமர்ந்து தியானம் செய்து வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் சித்திக்கும். அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியை, தனலாபத்தை, குடும்ப ஒற்றுமையை, சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவாள்லாம் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர், நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் இருக்கிறவா நேரில் வந்து பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கோ. அதே சமயம் என்னால் வெளியூரில் இருக்கேன், என்னால் சென்னை வர முடியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் சென்னை வர முடியாது, நான் அடுத்த வருஷம்தான் இந்தியா வருவேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு உண்டான தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளலாம். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.